Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். அதாவது மழைக்காலத்துலேயும் குளிர்காலத்துலேயும் ஏற்படக்கூடிய ஒரு பிரச்சனை, பல ஈக்கள், கொசுக்கள், இது எல்லாமே நம்முடைய கிச்சன்லேயும் வீட்லேயும் எல்லா இடத்துலையும் முஞ்சிக்கிட்டே இருந்தது அப்படின்னா ரொம்ப ஈஸியாக நாம் இதை விரட்டிக்கலாம். முக்கியமாக நம்ம கிச்சனில் என்ன தான் பாத்திரங்களை கழுவி கழுவி வச்சாலும் சரி, அந்த பழைய ஈக்கள் போகவே போகாது. யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்கலாம். நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி 2 சாரீஸ் எடுத்து வச்சுருக்கிறேன். அதாவது நம்ம வீட்டில் கிழிஞ்சு போன புடவைகள் இருந்ததுன்னா அது கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கிழிஞ்சு போன புடவையை இந்த மாதிரி மடித்து வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது நம்மக்கிட்ட இருக்கிற சால்வை யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது ஷால் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஷாலை இந்த மாதிரி நல்லா சுற்றி எடுத்துட்டு ஒரு ரப்பர் பேண்ட் இந்த மாதிரி போட்டு விட்டுக்கலாம். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அதே சமயத்தில் நம்ம வீட்டில் பழைய சாரீஸ் இருந்ததுன்னா நாம் இந்த மாதிரி ரொம்ப எஃபெக்டிவாக யூஸ் பண்ணிக்கலாம். இதை நாம் சோஃபாவில் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது நம்ம டெய்லி பெட்டில் ஓரமாக வைக்கிறதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், முதல்ல நாம் ஒரு சாரீ வச்சுட்டு அதுக்கு மேலே நாம் இன்னொரு சாரீ இந்த மாதிரி வைக்கணும். பழைய புடவையாக இருந்தாலும் நமக்கு வெளியே தெரியாது, கிழிஞ்சு போன புடவை கூட நாம் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு ஷாலை இந்த மாதிரி மேலே எடுத்து வச்சுட்டு அது மேலே நம்ம சுற்றுன சாரீ இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு அதே மாதிரியே ரோல் பண்ணி, அதாவது சுற்றி எடுத்துக்கலாம். ஷாலோட எண்ட் பகுதி, அதாவது முனை பகுதியில் நாம் இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் போட்டு விட்டுக்கலாம். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி நம்மக்கிட்ட இருக்கிற பழைய துணிகளை யூஸ் பண்ண மாதிரியும் இருக்கும். நான் இப்போ இதில் சாரீ வச்சு காமிச்சிருக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் பெட்ஷீட் யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது பழைய சுடிதார் யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது பழைய நைட்டிஸ், இந்த மாதிரி எந்த துணி வேணாலும் நல்லா இந்த மாதிரி ரோல் பண்ணிவிட்டு சுற்றி எடுத்துக்கலாங்க. பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும். இதை நம்ம சோஃபாவில் கூட வச்சுக்கலாம். இது பேர் குந்திரிக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் சாம்பிராணி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. நிறைய பேர் வீட்டில் சாமி ரூம் வச்சுருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணுவாங்க. தூபம் போடுறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுற ஒரு பொருள் தான். இதை நான் கையிலேயே இந்த மாதிரி கொஞ்சமாக உடச்சி எடுத்துக்கிட்டேன். ஒரு பவுலில் கொஞ்சம் சுடு தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். கை சூடு பொறுக்கிற அளவுக்கு இருக்குது தண்ணி. இதில் நான் இந்த மாதிரி கொஞ்சம் உடச்சி அதில் போட்டு வச்சுருக்கிறேன். ஒரு 10 நிமிஷம் நாம் அந்த தண்ணியில் அப்படியே போட்டு வச்சுருந்தோம் அப்படின்னா அந்த சாம்பிராணியில் இருக்கிற அந்த ஸ்மெல் எல்லாமே அந்த தண்ணியில் இறங்கிடும். உங்ககிட்ட சுடு தண்ணி இல்லை அப்படின்னா இதை போட்டு கூட லைட்டாக கொதிக்க விட்டுக்கலாம். அப்புறமா நாம் இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் அந்த தண்ணியை மட்டுமே எடுத்துக்கலாம். நம்ம எல்லார் வீட்லேயுமே நிறைய பேர் வீட்டில் கொசு வலை யூஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி மஸ்கிட்டோ நெட் கூட இருக்கும். நாம் இதுக்குள்ளே படுத்தா கூட இந்த வெளியே கொசு அப்படியே மொஞ்சுக்கிட்டு இருக்கும். இதே மாதிரி நம்ம மஸ்கிட்டோ நெட்டு போட்டிருந்தாலுமே அந்த இடத்துல எல்லாமே கொசு வந்திருக்கும். சாதாரணமாக இப்படி வந்திருக்கிற கொசுக்கள் எல்லாமே அப்படியே போயிடுறதில்ல, அப்படியே உட்காந்துருக்கிறதால அதில் நிறைய முட்டையும் போட்டு வச்சுருக்கும். நம்ம நிறைய நாள் கையில் டச் பண்ணாமல் எந்த பொருள் நம்ம வீட்டில் வச்சுருந்தாலும் அந்த இடத்துலலாம் கொசு முட்டைகள் அதிகமாக இருக்கும். நிறைய பேர் நார்மல் கொசு வலை கூட யூஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி கொசு வலைகள் யூஸ் பண்ணும்போது இன்னும் நல்லா இருக்குங்க. அதாவது ஒரு கொசு கூட நமக்கு உள்ளே வராது.
இது வந்து நான் ரொம்ப நாளாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். இந்த மாதிரி கொசு வலைகள் நம்ம அப்படியே வச்சு யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. டெய்லி நம்ம வந்து எடுத்து எடுத்து வைக்கும்போது அது சீக்கிரமே ஸ்பாயில் ஆகிடும். இந்த கொசு வலைக்கு மேலேயே இந்த தண்ணி இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ண விடும்போது வெளியே கூட நமக்கு அதிகமாக கொசு வந்திருக்காது. கொசு மொஞ்சுக்கிட்டு இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி நமக்கு இருக்காது. கொசு முட்டைகள் சீக்கிரமாக அழிஞ்சு போயிடும். நிறைய பேர் ஜன்னலில் கூட மஸ்கிட்டோ நெட் போட்டு வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி மஸ்கிட்டோ நெட்டில் கூட நாம் இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாம். இந்த மஸ்கிட்டோ நெட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய பல்லி கூட வந்திருக்கும். இந்த சாம்பிராணி ஸ்மெல்லுக்கு பல்லி, கொசு இது எதுவுமே வராது. சாம்பிராணி தூபம் கூட போடலாம். ஆனால் சாம்பிராணி தூபம் போடுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி தண்ணி யூஸ் பண்ணுறது இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ நாம் ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கலாங்க. இந்த பவுலில் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய வினிகர் எடுத்துக்கலாங்க. இந்த வினிகர் விலை ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஒரு 50 ரூபாய்க்கே ஒரு பெரிய பாட்டில் ஒன்று கொடுப்பாங்க. இந்த வினிகர்லேருந்து ஒரு டீஸ்பூனுக்கு இந்த பவுலில் நாம் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடிய முக்கியமான பொருள் பேக்கிங் சோடா. நம்ம ஆப்பத்துக்கு போடக்கூடிய பேக்கிங் சோடா தான். அதில் அரை டீஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ரெண்டுத்தையும் போட்ட உடனே அது ரெண்டுமே நல்லா வினை புரிய ஆரம்பிக்கும். இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு சாதாரணமான தண்ணி சேர்த்துக்கலாங்க. இது ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நாம் ஒரு பழைய துணி ஒன்று எடுத்துக்கலாம். சின்ன பீஸ் துணி எடுத்து நல்லா மடித்து எடுத்துக்கலாங்க. இந்த தண்ணியில் இந்த மாதிரி நல்லா அதை முக்கி நல்லா அதை பிழிஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் இல்லாத மாதிரி அந்த துணியை நல்லா ஒரு தடவை பிழிஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம வீட்டு கிச்சனில் கவுண்டர் டாப் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இடத்துல நம்ம சமைச்சு நிறைய பொருட்கள் வச்சுருப்போம். அது மட்டும் இல்லாமல் சமைக்கிறதுக்கான பொருட்களையும் நம்ம இந்த இடத்துல தான் வச்சுருப்போம். இந்த இடத்த நம்ம க்ளீன் பண்ணும்போது இந்த தண்ணியை வச்சு நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். வெயில் காலத்தில் நமக்கு அவ்வளவா இந்த பிரச்சனைகள் இருக்காது. ஆனால் முக்கியமாக இந்த நவம்பர் டிசம்பர் டைம்லலாம் நிறைய பழைய ஈக்கள் வந்து அதிகமாக தொல்லை கொடுக்கும். மெயினாக இந்த கிச்சனில் நம்ம பாத்திரங்களை கழுவி வச்சாலும் சரி, அல்லது நம்ம சமைச்சிட்டு மூடி வச்சுருந்தாலும் சரி, அந்த இடத்துல எல்லாம் பழைய ஈக்கள் மொச்சுக்கிட்டே இருக்கும். வாரத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சாவே போதும், நம்ம வீட்டு கிச்சனில் பல ஈக்கள் இருந்த இடமே தெரியாது. ரொம்ப ரொம்ப சூப்பராக நல்லா ஒர்க் அவுட் ஆகுங்க. ஒரு தடவை நீங்கள் செஞ்சு பார்த்தாவே நீங்களே அசந்து போயிடுவீங்க. என்னடா இவ்வளோ நாட்கள் நம்ம கிச்சனில் பழைய ஈக்கள் முஞ்சிக்கிட்டே இருந்ததே, இப்போ நமக்கு ஒரு ஈ கொசு கூட இல்லையே அப்படின்னு நீங்கள் யோசிக்கிற அளவுக்கு நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும் நமக்கு. நம்ம வீட்டில் டைனிங் டேபிள் இருந்ததுன்னா அந்த டைனிங் டேபிளை துடைக்கிறதுக்கும் இதே தண்ணியை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி நம்ம ஸ்ப்ரே பாட்டிலில் வச்சுருந்தோம்னா ஒவ்வொரு டைமும் நம்ம க்ளீன் பண்ணும்போது அதை ஜஸ்ட்டு ஸ்ப்ரே பண்ணிவிட்டு கூட தொடச்சி எடுத்துக்கலாங்க. நார்மலாக நம்ம நைட் டைமில் இந்த மாதிரி ஸ்டவ் க்ளீன் பண்ணும்போதும் இதே தண்ணியை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த தண்ணியை யூஸ் பண்ணுறதால பழைய ஈக்கள் மட்டும் கிடையாது, பாச்சா, பல்லி இந்த மாதிரி பிரச்சனைகள் கூட நமக்கு இல்லாமல் இருக்குங்க. இப்போ நான் ஒரு பாட்டில் ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். வேஸ்ட்டு பாட்டில் தான். கூடவே சின்னதாக ஒரு கத்தி ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். இது சூடான கத்தி. இந்த சூடான கத்தியை வச்சு நம்ம இந்த மாதிரி அறுக்கும்போது சீக்கிரமாக அறுந்து கிடைக்கும் நமக்கு.
லைட்டாக ப்ரெஸ் பண்ணி நம்ம அறுத்தாவே போதுங்க, சீக்கிரமாகவே அறுந்து கிடைக்கும். பொதுவாக நம்ம வாழைப்பழம் வாங்கிட்டு வந்தாலும் சரி, அல்லது வேறு ஏதாவது பழ வகைகள் வாங்கிட்டு வந்தாலும் சரி, நம்ம வைக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா டைனிங் டேபிளாக தான் இருக்கும். என்னதான் நம்ம மூடி மூடி வச்சுருந்தாலும் சரி, அந்த பழ ஈக்களுடைய தொல்லை போகவே போகாது. ரொம்ப ஈஸியாக நாம் இதை விரட்டலாங்க. இப்போ நான் ஒரு பழுத்த தக்காளி பழத்தை எடுத்திருக்கிறேன். இந்த பழுத்த தக்காளி பழத்தை இந்த பாட்டிலில் இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கலாம். கொஞ்சம் ஒரு 4 பீஸ் போட்டாவே போதும். நார்மலாகவே நம்ம கிச்சனில் ஒரு தக்காளியை பாதி பாதியாக வெட்டி வச்சுருந்தாவே அவ்வளோ ஈக்கள் முஞ்சிக்கிட்டே இருக்கும். தக்காளின்னு மட்டும் கிடையாது, ஒரு எலுமிச்சை பழமோ இல்லை ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருந்தா கூட இந்த மாதிரி தான் ஈக்கள் முஞ்சிக்கிட்டே இருக்கும். இந்த தக்காளி பழத்தை வச்சு நம்ம வர விடாமல் எப்படி தடுக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ இந்த தக்காளி பழத்தை இந்த பாட்டிலுக்குள்ளே நம்ம கட் பண்ணி போட்டுட்டோம். பாட்டிலோட பாதியை நான் கட் பண்ணி எடுத்துட்டு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன ஓட்டைகளும் போட்டு வச்சுக்கலாம். இதனால் என்ன ஆகும் அப்படின்னா பழ ஈக்கள் எல்லாம் இந்த வாசனையை நுகர்ந்து இந்த தக்காளி இருக்கிற இடத்துக்கே வந்துடும். எவ்வளோ பழ ஈக்கள் வந்தாலும் சரி இந்த பாட்டுக்கு உள்ளே தான் போகும். ஆனால் உள்ளே போகக்கூடிய பழ ஈக்கள் வெளியே வரவே வராதுங்க. ஓட்டை சின்னதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த தக்காளி பழத்தை விட்டு வர்றதுக்கும் அதுக்கு மனசு இருக்காது. இதை நம்முடைய கிச்சனில் ஒரு ஓரத்தில் வச்சு விட்டுக்கலாங்க, அல்லது நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய டைனிங் டேபிளில் கூட வச்சு விட்டுக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் இந்த மாதிரி ஒரு ஸ்பாஞ்சு ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம பாத்திரம் கழுவுறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய ஸ்பாஞ்சு தான். இந்த ஸ்பாஞ்சில் இந்த மாதிரி ஒரு கத்தி வச்சு ஓட்டை போட்டுக்கலாம், அல்லது இந்த மாதிரி ஒரு கத்திரி வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தோம்னா நல்லா நமக்கு குழி மாதிரி கிடைக்குங்க. இந்த மாதிரி குழி மாதிரி போட்டு வச்சுக்கலாம். இப்போ நம்ம யூஸ் பண்ணக்கூடியது பேக்கிங் சோடா. நம்ம சமையலுக்காக யூஸ் பண்ணக்கூடிய பேக்கிங் சோடாவில் ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு எடுத்துக்கலாம். இந்த ஸ்பாஞ்சுக்குள்ளே இந்த மாதிரி வச்சு விட்டுக்கலாங்க. இப்போ 1/4 டீஸ்பூனுக்கு எடுத்து இந்த ஸ்பாஞ்சுக்குள்ளே போட்டு விட்டாச்சு. அடுத்ததாக நம்ம யூஸ் பண்ணக்கூடியது வினிகர். வினிகரில் அரை டீஸ்பூனுக்கு எடுத்துக்கலாம். வினிகரையும் நாம் அதே இடத்துல ஊற்றி விட்டுக்கலாங்க. ரெண்டுத்தையும் நம்ம ஒன்று சேர்க்கும்போது நல்லா இந்த மாதிரி பபிள்ஸ் மாதிரி வரும். நம்ம எவ்வளோ தண்ணி ஊற்றினாலும் இந்த ஸ்பாஞ்ச் குடிச்சிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி தான் நம்ம ஊற்றின வினிகரையும் ஃபுல்லாக அதை அப்சர்வ் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ ஒரு கொக்கி ஒன்று எடுத்துக்கலாம், அல்லது இந்த மாதிரி ஒரு சேஃப்டி பின் ஒன்று எடுத்துக்கலாங்க. இந்த சேஃப்டி பின்னை இந்த மாதிரி கொக்கி மாதிரி மாட்டி விட்டுட்டு நம்ம வீட்டு கிச்சனில் எந்த இடத்துல ஃப்ரீயாக இருக்கோ அந்த இடத்துல நாம் இந்த மாதிரி வச்சு விட்டுக்கலாம். நம்ம பாத்திரம் வைக்கிற இடங்களாக இருக்கட்டும், அல்லது நம்ம ஷெல்ஃபில் இந்த மாதிரி கொக்கி இருந்ததுன்னா அந்த இடத்துலையும் கூட நாம் இந்த மாதிரி மாட்டி விட்டுக்கலாங்க. இதை நம்ம மாட்டி விடும்போது அந்த இடத்துல பல ஈக்கள் வரவே வராதுங்க. ஒரு தடவையாவது நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் மறுநாளே நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க, நேற்றுக்கு வரைக்கும் இவ்வளோ ஈக்கள் வந்ததே இன்றைக்கி நம்ம ஒன்று கூட பார்க்கலையே அப்படின்னு நீங்களே யோசிக்கிற அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு ரிசல்ட்டு கிடைக்குங்க. ஒரு வாரத்துக்கு அப்புறம் நாம் இப்போ ஊற்றுனதை மறுபடியும் நீங்கள் இதே மாதிரி இந்த ஸ்பாஞ்சில் ஊற்றி விடணும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்.